வணக்கம். நேற்றைய தினம் வடசென்னையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஏரியா எண்ணூர் பகுதி. எண்ணூர் பகுதியில் நேற்று இரவு 11:30 மணி அளவில் ஏற்பட்ட வாயு கசிவு தற்பொழுது ஒரு பரபரப்பை உண்டு பண்ணியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். நேற்றைய தினம் இந்த கோரமண்டல் என்ற ஒரு நிறுவனத்தின் வாயுவானது எடுத்து செல்லக்கூடிய குழாய் வந்து வெளிப்புற குழாய் உடைந்து அந்த வாயு கசிவானது ஏற்பட்டது. இந்த அம்மோனியா வாயு என்று சொல்லக்கூடிய அந்த வாயு கசிவானது ஏற்பட்டது. குறிப்பாக காற்றில் இது 200 என்ற அளவில் இருக்க வேண்டும். ஆனால் நேற்றைய தினம் ஏற்பட்ட இந்த வாயு கசிவு 2100 என்ற அளவில் இருப்பதாக தற்பொழுது சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வருத்தம் தெரிவித்திருக்கின்றனர். இதனால் நேற்றைய தினம் அந்த பகுதி முழுவதுமே புகை மண்டலமாக ஏற்பட்டது. வாயு கசிவினால் பல பொதுமக்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டு தனியார் திருமண மண்டபம், கோவில் உள்ளிட்ட இடங்களில் நேற்று இரவு தங்க வைக்கப்பட்டனர். உடனே சென்னை மண்டல இணை ஆணையர் சமீரன் அவர்கள் நேற்றைய தினம் நேரடியாகவே அந்த பகுதியில் ஆய்வு செய்தார். தற்பொழுது இந்த விவகாரம் பூதாகரமாக வெடித்திருக்கிறது. குறிப்பாக எண்ணூரை எடுத்துக்கொண்டோமே என்றால் இது மூன்றாவது ஒரு பெரிய விபத்து என்றே சொல்லலாம். கடந்த காலங்களில் கடலில் எண்ணெய் கொட்டி கசிவு ஏற்பட்டது. இதனால் பக்கெட்டுகளில் அள்ளி ஊற்ற வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. அதே போலவே தற்பொழுது மிக்ஸாம் புயலினால் ஏற்பட்ட அந்த வெள்ளத்தினால் அந்த பகுதி முழுவதுமே எண்ணெய் கசிவு ஏற்பட்டு பல பகுதிகளுமே எண்ணெய் கசிவினால் தத்தளித்துக் கொண்டிருந்தன. அந்த ஒரு பேரழிவிலிருந்து மீண்டு வர முடியாத சூழ்நிலையில் தற்பொழுது மூன்றாவது ஒரு பெரிய விபத்தாக இந்த வாயு கசிவு ஏற்பட்டிருக்கிறது. இந்த அம்மோனியா வாயு கசிவினால் தற்பொழுது பொதுமக்கள், குழந்தைகள், பெண்கள் உள்ளிட்ட பலரும் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். உடனடியாக அவர்கள் நேற்று தனியார் மருத்துவமனைகளிலும் அனுமதிக்கப்பட்டனர். இந்த வாயு கசிவினால் 42 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக தற்பொழுது அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஆலையை தற்காலிகமாக மூடவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் வந்துட்டு ஒரு அவசர வழக்காக இந்த வழக்கினை எடுத்து தாமாக முன்வந்து சூமோட்டோவாக எடுத்து விசாரிப்பதற்கு முடிவு செய்திருக்கிறது. தற்பொழுது கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு உள்ளிட்ட காரணங்களுக்காக விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. ஜனவரி 2ஆம் தேதி வழக்கமான பணிகளுக்காக நீதிமன்றம் திறக்கப்பட இருக்கிறது. அப்பொழுது தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தின் நீதிபதி அவர்கள் இந்த வழக்கினை தாமாக முன்வந்து விசாரிக்க இருக்கிறார். உடனடியாக அந்த தொழிற்சாலை தரப்பில் வந்து அவர் அறிக்கை தாக்கல் செய்வதற்கும், அதே போன்று தமிழக அரசின் சார்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்வதற்கும் நீதிபதிகள் உத்தரவிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று தொழிற்சாலை தரப்பில் முக்கிய நிர்வாகிகள் நேரில் ஆஜராகி இது குறித்து விளக்கத்தை அளிக்க வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பிக்கப்பட இருக்கிறது. அதே போன்று தொழிற்சாலை சார்பில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணமாக பணமும் வழங்குவதற்கான அந்த ஆணை பிறப்பிக்கப்படலாம். அதே போன்று இது போன்ற தொடர் விபத்துகளை தடுப்பதற்கு நிரந்தர தீர்வுகளை தமிழக அரசு மற்றும் தொழிற்சாலைகள் இணைந்து எடுப்ப உத்தரவிட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இது தொடர்பாக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் அவர்களும் ஒரு விளக்கத்தை தந்திருக்கிறார். அவர் உடனடியாக இது ஒரு குழு அமைத்து இந்த விபத்து ஏற்பட்டது எப்படி, இதில் தொழிற்சாலை நிர்வாகத்தின் நிர்வாக கோளாறு காரணமா உள்ளிட்டவை குறித்து ஒரு விரிவான விசாரணை நடத்தி முடிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுவின் அறிக்கையானது தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில் தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் ஒரு வார காலத்திற்கு பின்பு, புத்தாண்டிற்கு பின்பு அடுத்த வருடம் முதல் வழக்காக இந்த வருடம் இந்த முக்கிய வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. தற்பொழுது 42 பேர் வந்து மூச்சு திணறலால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். தற்பொழுது இந்த விவகாரம் பூதாகரமாக வெடித்திருக்கிறது. எண்ணூர் இந்த பகுதிகள் வந்துட்டு ஒரு பெரிய பேரிடரை தொடர்ந்து சந்திக்கக்கூடிய ஒரு பகுதிகளாக இருக்கிறது. இதனால் அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் மீனவர்கள் தொடர் பாதிப்புகளை சந்தித்து வருகின்றனர். குறிப்பாக கடல்வாழ் உயிரினங்கள், நண்டு, மீன் உள்ளிட்ட உயிரினங்களும் செத்து தற்பொழுது காலையிலிருந்து மிதந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு உடனடியாக ஒரு சுற்றுச்சூழல் சார்ந்த குழுக்களை அமைத்து அந்த பகுதிகளில் இயங்கி வரக்கூடிய தொழிற்சாலைகளை தொடர் ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது சுற்றுச்சூழல் ஆர்வலர்களின் ஒரு முக்கிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதே போன்று அரசும் இது போன்ற ஆய்வுகளை அடிக்கடி ஆய்வுகளுக்கு உட்படுத்தி இது போன்ற விதிமுறைகள் கண்டறியப்பட்டால் உடனடியாக சீல் வைக்க வேண்டும் என்பது அந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது.